எந்த குடும்பத்துல வேதம் இருக்கோ அங்க இயேசு இருப்பார். ஆதலால் வேதத்தை ஒரு நாள் ஒரு குடும்பத்துல ஒரு நபர்கள் வேதத்தை திறந்து வாசிக்காத குடும்பம் ஆசீர்வதிக்க குடும்பம் அல்ல. அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அல்ல. நீங்க நினைத்துக் கொள்ளுங்களா, நாங்களாம் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, அவங்க எல்லாம் பார்வையில் அன்பு கூறுகிறவர்கள். ஏங்க இயேசு ஏத்துக்கிட்டீங்க, எனக்கு இது வருங்க அது வருங்க, எனக்கு இப்படி இருக்குங்க அப்படி இருக்குங்க, அவங்க சொன்னாங்க வாங்க எங்க சர்ச்சுக்கு வாங்கன்னு சொன்னாங்க, எல்லாம் வரும். ஆனால் எல்லா மனுஷனை காட்டிலும் நாம் பரிதபிக்கப்படுவோம், ஏமாற்றப்படுவோம். அப்போ உங்க கையில வேதம் இருக்குங்க, வாசிங்க, வெளிப்பாடுகள் உண்டு. வேதம் சொல்லுகிறது, உனக்காக பாடுபட்டார். ஆமே. நமக்காக யாருங்க பாடுபடுறாங்க? சொந்த பிள்ளை பாடுபடுமா? நமக்காக கணவர் பாடுபடுவாரா? கணவனுக்காக மனைவி பாடுபடுவாங்களா? இல்ல, நான் நல்லா